அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் நான்கு அறன்வலியுறுத்தல் குறள் எண் முப்பத்தஞ்சு. அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். குறள் திரும்ப சொல்றேன். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். குறள் விளக்கம். அறம்னா என்னதுன்னா அடுத்தவங்க மேல பொறாமப்படாம இருக்கிறது, அர்த்தம் இல்லாம ஆசைப்படாம இருக்கிறது, தேவையில்லாம கோவப்படாம இருக்கிறது, அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசாம இருக்கிறது. இந்த நாலும் தான் அறம். குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். அறம்னா என்னதுன்னா அடுத்தவங்க மேல பொறாமப்படாம இருக்கிறது, அர்த்தம் இல்லாம ஆசைப்படாம இருக்கிறது, தேவையில்லாம கோவப்படாம இருக்கிறது, அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசாம இருக்கிறது. இந்த நாலும் தான் அறம். நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.